நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதன் மூலம் என்டிஏ, அதாவது ராஜ்யசபா மேலவையில், பாராளுமன்றத்தின் மேலவையில் ராஜ்யசபாவில் பாரதிய ஜனதா கட்சி 2014க்கு அப்புறமாக முதன் முதலில் அறுதி பெரும்பான்மை தாண்டியுள்ளது. அறுதி பெரும்பான்மைக்கான 119 சீட் தேவை, 119 உறுப்பினர்கள் தேவை என்றதை தாண்டி கிட்டத்தட்ட 123 உறுப்பினர்களின் ஆதரவு பாஜகவுக்கு வரவிருக்கிறது. அது எப்படி என்றால், பாஜக 96 இடங்களிலும், 237 இடங்களில் பாஜக 96 இடங்களிலும், 8 இடங்கள் ஜம்மு காஷ்மீர் காலி இடமாக இருக்கிறது. 4 இடங்கள் நாமினேட்டட் கேட்டகரி, அதாவது ஜனாதிபதி அவருடைய பரிந்துரையின் பேர் நியமிக்கப்படுவார்கள். அது 4, மொத்தமாக 8 இடங்கள் காலி இடங்களாக இருக்கிறது. அது இல்லாமல் அதாவது இப்போ இதன் மூலம் என்ன நடக்கும் என்றால், பாஜக எந்த கட்சிகளையும் சாராமல், அதாவது இது முதல் ராஜ்யசபாவில் ஒரு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் ஒய்எஸ்ஆர்சிபியோடோ அல்லது பிஜேடி அல்லது அதிமுகவின் உறுதுணையோடு மட்டுமே நிறைவேற்ற வேண்டியதாக இருந்தது. இப்பொழுது அது இவர்கள் இல்லாமல் நிறைவேற்ற முடியும் என்ற நிலைக்கு பாஜக வந்திருக்கிறது. இது வந்து கிட்டத்தட்ட 2014க்கும் அப்புறம், 2014க்கு அப்புறமா இப்போதான் அந்த அறுதி பெரும்பான்மை பாஜக பெற்றிருக்கிறது. இதன் மூலம் எந்த ஒரு சட்டங்களையும் மேலவையில் தங்கு தடையின்றி நிறைவேற்ற இயலும். இதன் மூலம் நிறைய நல்ல மக்கள் நலத்திட்டங்கள் நிறைவேற்றப்படும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை.